நீங்க வந்து thiruparankundramத்துல வந்து நீங்க உச்சமலையில வந்து தீபம் ஏத்த கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருந்தும் நீங்க நீங்க அது வந்து அனுமதிக்கல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹை கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லா ஜட்ஜஸ் சுவாமி ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கடிதம் எழுதியிருக்காங்க. ஆனா நீங்க இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு பிரச்சனை கூடிய இருக்கு இன்னைக்கு தமிழகத்துல. குழந்தைங்க வந்து போதைப் பொருட்களுக்கு இந்த மாதிரி டாஸ்மாக் அடிமையாய் இன்னைக்கு தமிழகம் வந்து நாஸ்தி பண்ணி வச்சிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் நம்ம பார்த்தோம். பச்சை பசையா இருந்தது தமிழகம். இன்னைக்கு எங்கே சுத்தி பார்த்தாலும் மீனவர்கள் இருக்கட்டும், இல்ல நம்ம விவசாயிங்க இருக்கட்டும், இல்ல சிறு தொழில் செய்யறவங்க இருக்கட்டும், நெசவாளர்கள் இருக்கட்டும், எல்லாரும் இன்னைக்கு கஷ்டத்துல இருக்காங்க. இன்னைக்கு பெண்கள் கஷ்டத்துல இருக்காங்க. நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெண் முன்னேறணும், பெண்களுக்கு எல்லா முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி நீங்க இதுவரைக்கும் இந்தியாவிலே நம்ம பார்க்காத ஒவ்வொரு விஷயத்திலையும் பெண்கள் முன்னேறிட்டு இருக்காங்க. சிறு தொழில்கள் நீங்க மத்தவங்களுக்கு ஏன் வேலை செய்யணும், நீங்க உங்களுடைய தொழில் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வசதி வாய்ப்புகள் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. லோன்ல இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லா வசதிகள் உங்களுக்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஆனா தமிழகத்துல மட்டும் என்ன நடக்குது? தமிழகத்துல இருக்கிற கூட்டணி சொல்லும் போது நான் உனக்காக நீ எனக்காக, நான் உனக்காக சம்பாதிக்கிறேன் நீ எனக்காக சம்பாதிச்ச போதும், அந்த வகையில மட்டும்தான் வேலை நடக்குது. நான் கேக்குறேன், இது வரைக்கும் மறுபடியும் அடுத்த வருடம் நாங்க ஆட்சிக்கு வந்துடணும் ரொம்ப பேராசையோட தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க திமுக. ஆனா அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும். அதுக்காக அதுக்கான எல்லா வேலைகள் இன்னைக்கு பார்க்கணும். இன்னைக்கு நம்மளுடைய ஃபேத், நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம மதம் எது இருந்தாலும் இன்னைக்கு நீங்க வந்து thiruparankundramத்துல வந்து நீங்க உச்சமலையில வந்து தீபம் ஏத்த கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருந்தும் நீங்க நீங்க அது வந்து அனுமதிக்கல. இதுக்கப்புறம் ஜட்ஜ் சுவாமிநாதன் அவர்கள் உங்களுக்கு அனு அனுமதிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு இம்பீச்மெண்ட் அவருக்கு எதிராக நீங்க போட்டிருக்கீங்க. மறுபடியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹை கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லா ஜட்ஜஸ் சுவாமி ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கடிதம் எழுதியிருக்காங்க. ஆனா நீங்க உங்க குடும்பத்திலே இருக்கிற பெண்கள் கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, வீட்டுல எல்லா பூஜை நடக்கும், எல்லா வசதிகள் நீங்க பண்ணி கொடுப்பீங்க. கோயிலுக்கு முன்னாடி நின்னுட்டு தலைக்கு வந்து ஒரு நல்ல பட்டைய போட்டுட்டு நல்லா மல்லிப்பூ வச்சுட்டு நல்லா வந்து கயிறெல்லாம் கையில கழுத்துல கயிறெல்லாம் கட்டிட்டு நீங்க கோயில் முன்னாடி நின்னுட்டு கோபுரம் வாசல்ல நின்னுட்டு நீங்க பூஜை வைப்பீங்க, போட்டோ எடுப்பீங்க. ஆனா நாங்க வந்து எதுலயும் வந்து எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது சொல்லிட்டு நாஸ்தி நான் சொல் நாஸ்தி நான் சொல்லிட்டு நீங்க போயிட்டு எல்லா வேலையும் செய்வீங்க. ஆனா இங்க இருக்கிறது மக்கள் வந்து பூஜை செய்யக்கூடாது. இது எந்த விதத்துல நியாயம்? மக்கள் வந்து நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்களா? ஏமாந்தது போதும், மக்கள் இனிமே ஏமாறதுக்கு தயாராக இல்ல. நான் கேக்குறேன், இது வரைக்கும் நீங்க தமிழகத்துல கடந்த அஞ்சு வருடத்துல என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன தமிழகத்துல முன்னேற்றம் பார்த்திருக்குமா? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் அறுபத்தி ஐந்து சதவீதம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிக அதிகமா அதிகமாயிருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.